ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நானும் நீயும் அவளும் அவனும் அது மாதிரி நும்முன்னு போட்டு நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அதாவது நானும் வரேன் அப்படின்னுவோம், நீயும் வா அப்படின்னுவோம், நீ வரியா, நீ சாப்பிட்றியா, நீ சாப்பிடணுமா அப்படின்லாம் கேட்போம் பாருங்கள். அந்த நீயும் நானும் அதெல்லாம் வந்து கன்னடாவில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு பார்க்க போகிறோம். அதாவது அவரும் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அவரும் வருவார் அப்படின்ட்டு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அது வந்து எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி லெட்டர்ஸ் வந்து நான் இப்போது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எது வரைக்கும் நம்ம பார்த்தோம்? ஏ ஏ வரைக்கும் பார்த்துருக்கோம். அவ்வளோ வந்து ஏ ஏ யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். சரி, போரிங்காக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இடையில இப்போ வந்து லெட்டர்ஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு சரி வேறு எதனா ஒரு வீடியோ போடலான்னு போடுறேன். நம்ம சேனலை யாருனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நானும் அப்படின்றது எப்படி கன்னடாவில் சொல்லலாம்னா, நானும், ஓகேங்களா? நானுன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் நான், நானும். அதே மாதிரி நானும்ன்னும் போது அந்து அப்படி யூஸ் பண்ணணும். நானும் ப்ளஸ் அந்து நானந்து. அப்போ நானும்ன்றதுக்கு என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம்? நானந்து. நானும் ப்ளஸ் அந்து நானந்து. நானும் வருகிறேன் அல்லது நானும் வருவேன். கன்னடாவில் பொறுத்த வரைக்கும் பர்த்தினி அப்படின்றது ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் சொல்லலாம், சிம்பிள் ப்ரெசண்ட்டில். அதே மாதிரி ஃப்யூச்சர் டென்ஸ்லேயும் சொல்லலாம். அதுக்கு தான் நான் வருகிறேன் வருவேன் போட்டிருக்கேன். ஸோ நானந்து பர்த்தினி, நானந்து பர்த்தினி அப்படி சொல்லலாம். நானும் சாப்பிட்றேன் சாப்பிடுவேன் அப்படி சொல்கிறதுக்கு நானந்து தின்தினி, நானந்து தின்தினினா இப்போ சிம்பிள் ப்ரெசண்ட்டில் சாப்பிட்றேன் அப்படின்றதையும் சொல்லலாம், சாப்பிடுவேன் அப்படின்னு ஃப்யூச்சரும் சொல்லலாம். நானும் கேட்கிறேன் அல்லது கேட்பேன் அப்படின்றதுக்கு நானந்து கேள்தினி, நானந்து கேள்தினி, நானந்து கேள்தினி. நானும்ன்றதுக்கு நானந்து. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீயும் அப்படின்றதுக்கு நீயும் அப்படின்றதுக்கு நீன்றதுக்கு நீனும், அந்த யூம் அப்படின்றது அந்து. ஸோ நீ நந்து, நீ நந்து, நீ நந்து. நீயும் வருகிறாய், நீயும் வருவாய் அப்படின்றதுக்கு நீயும் வருகிறாய், நீயும் வருவாய் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரெசன்ட் அண்ட் ஃப்யூச்சர் அதில் சொல்கிறதுக்கு நீனந்து பர்த்தியா, நீனந்து பர்த்தியா அப்படி சொல்லலாம். நீயும் சாப்பிட்ற, சாப்பிடுவாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீயும் அப்படின்றதுக்கு நீனந்து சாப்பிடுகிறாய் அல்லது சாப்பிடுவாய் அப்படின்றதுக்கு திந்தியா. நீனந்து திந்தியா, நீனந்து திந்தியா அப்படின்னா சாப்பிடுகிறாய், சாப்பிடுவாய். நீயும் கேட்குற, கேட்பாய் அப்படின்றதுக்கு நீனந்து ஹேல்த்தியா, நீனந்து ஹேல்த்தியா. ஹேலு ப்ளஸ் தியா ஹேல்த்தியா. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் அப்படின்றத வச்சு பார்க்கலாம். நீங்களும் அப்படின்ற சொல்கிறதுக்கு நீங்கன்றதுக்கு நீவு, அந்த கலும்க்கு அந்து. ஸோ நீங்களும்ன்றதுக்கு நீவு ப்ளஸ் அந்து நீவந்து, நீவந்து. ஓகேங்களா? நீவு ப்ளஸ் அந்து நீவந்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீவந்து. நீங்களும் செய்கிறீங்க, நீங்களும் செய்வீங்க அப்படின்றதுக்கு நீங்களும் செய்கிறீர்கள், செய்வீர்கள் அப்படின்றதுக்கு நீ வந்து மாட்டிரா, நீ வந்து மாட்டிரா. நீங்களும் சாப்பிட்றீங்க, சாப்பிடுவீர்கள் அப்படின்றதுக்கு நீங்களும் சாப்பிடுகிறீர்கள், சாப்பிடுவீர்கள் அப்படின்றதுக்கு நீ வந்து திந்திரா, நீ வந்து திந்திரா. ஓகேங்களா? நீ வந்து திந்திரா, நீ வந்து மாத்திரா. நீங்களும் கேட்கிறீர்கள், கேட்பீர்கள் அப்படின்றதுக்கு நீங்களும் கேட்குறீங்க, கேட்பீங்க அப்படின்ற சொல்கிறதுக்கு நீ வந்து கேள்திரா, நீ வந்து கேள்திரா. நெக்ஸ்ட் வந்து நாங்களும், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவோம் இல்லைங்களா, நாங்கள். ஸோ நாங்கன்றதுக்கு நாவு, அந்த கலூம்ன்றதுக்கு அந்து. ஸோ நாவு ப்ளஸ் அந்து நாவந்து. ஓகேங்களா? நம்ம சேர்த்து சொல்லும்போது நாவந்து, நாவந்து, நாவு ப்ளஸ் அந்து நாவந்து. நாங்களும் வருகிறோம், நாங்களும் வருவோம், நாங்களும் வருகிறோம், நாங்களும் வருவோம். நாங்களும்ன்றதுக்கு நாவந்து, வருகிறோம் அல்லது வருவோம்ன்றதுக்கு பர்த்திவி, திவி வரும். ஓகேங்களா? பர்த்திவி, நாவந்து பர்த்திவி. நாங்களும் சாப்பிட்றோம், சாப்பிடுவோம். நாங்களும் சாப்பிடுகிறோம் அல்லது சாப்பிடுவோம் அப்படின்றதுக்கு நாவந்து திந்திவி, நாவந்து திந்திவி. நாங்களும் கேட்கிறோம், கேட்போம். ஓகேங்களா? கேட்குறோம், கேட்போம் அப்படின்றதுக்கு நாவந்து கேள்திவி, நாவந்து கேள்திவி. நாவந்து கேள்திவினா கேட்குறோம், கேட்போம்.
இப்போது அவனும் அப்படின்றத பார்க்கலாம். அவனும் அப்படின்றதுக்கு அவன்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் அவனும் ப்ளஸ் அந்த நூம் அப்படின்னு சேர்த்து சொல்கிறதுக்கு அந்து. ஸோ அவனு ப்ளஸ் அந்து அவனந்து, அவனு ப்ளஸ் அந்து அவனந்து, அவனும்ன்றதுக்கு அவனந்து. இவனும் அப்படின்றதுக்கு இவனும்ன்றதுக்கு இவன் அப்படின்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் இவனு ப்ளஸ் அந்து, இவனு ப்ளஸ் அந்து இவனந்து, இவனு ப்ளஸ் அந்து இவனந்து. ஸோ இவனும்ன்றதுக்கு இவனந்து, அவனும்ன்றதுக்கு அவனந்து. அவனும் வருகிறான் அல்லது அவனும் வருவான் அப்படின்ற சென்டென்ஸை எப்படி சொல்லலாம்? அவனும் அப்படின்றதுக்கு அவனந்து, வருகிறான்ன்றதுக்கு பர்த்தானே. அவன் அவனந்து பர்த்தானே, அவனும் வரான், அவனும் வருவான், பர்த்தானே. ஓகேங்களா? இவனும் போகிறான், இவனும் போவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவனும்ன்றதுக்கு இவனந்து ಹೋಗ್ತಾನೆ, ಇವನಂತೂ ಹೋಗ್ತಾನೆ, ಇವನಂತೂ ಹೋಗ್ತಾನೆ, அவனந்து பர்த்தானே, இவனந்து ಹೋಗ್ತಾನೆ அப்படி சொல்லலாம். அவளும் அப்படின்றதுக்கு நெக்ஸ்ட்டு ஃபீமேலை குறிக்கிறது. அவளும் அப்படின்றதுக்கு அவளு ப்ளஸ் அந்து அவலந்து, அவளு ப்ளஸ் அந்து அவலந்து. ஸோ அவலந்து, அவளு ப்ளஸ் அந்து அவலந்து. அவளும் வருகிறாள், அவளும் வருவாள் அப்படின்றதுக்கு அவளும் வரா, அவளும் வருவா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா பேச்சு வழக்கில். அதுக்கு அவலந்து பர்த்தாலே, அவலந்து பர்த்தாலே. ஓகேங்களா? அவலந்து பர்த்தாலே அப்படின்னா அவளும் வருவா. இவளும் வருகிறாள், இவளும் வருவாள் அப்படின்றதுக்கு இவள் அப்படின்றதுக்கு இவளு ப்ளஸ் அந்து இவளந்து, இவளு ப்ளஸ் அந்து இவளந்து. ஸோ இவளந்து பர்த்தாலே அப்படி சொல்லலாம். இவளந்து பர்த்தாலே, அவளந்து பர்த்தாலே. இப்போ நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், தின்தாலே, ஹோக்தாலே, தின்தாலே. தின்தாலே ரெண்டு டைம் போட்டிருக்கேன். அந்த தின்தாலேக்கு பதில் கேள்தாலே இது மாதிரி வச்சு நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அவர் அப்படின்னுட்டு ரெஸ்பெக்டாக சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அவரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவரும் வருவார், இவரும் வருவார், அவரும் கேட்பார், இவரும் கேட்பார் அப்படின்லாம் சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு வந்து அவரு ப்ளஸ் அந்து அவரந்து. இவரும் அப்படின்றதுக்கு இவரு ப்ளஸ் அந்து இவரந்து. இவரு ப்ளஸ் அந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்? இவரந்து. அவரு ப்ளஸ் அந்துன்னும் போது அவரந்து, இவரு ப்ளஸ் அந்துன்னும் போது இவரந்து. அவரும் வருகிறார், அவரும் வருவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரும் வரார், அவரும் வருவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரந்து பர்த்தாரே, அவரந்து பர்த்தாரே. ஓகேங்களா? அவரந்து பர்த்தாரே. இவரும் சாப்பிட்றாரு, இவரும் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ಇವರಂತೂ ತಿಂತಾರೆ, ಇವರಂತೂ ತಿಂತಾರೆ. அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லலாம். அவனும் ரொம்ப நல்ல பையன். ரெண்டு பேர் இருக்கும்போது நம்ம சொல்லும்போது அவனும் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு அவனுன்றதுக்கு அவனந்து, ரொம்பன்றதுக்கு தும்பா, நல்ல பையன்றதுக்கு ஒள்ளைய உடுகா. உடுகானா பையன். அவனும் தும்பா ஒள்ளைய உடுகா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவனும் ரொம்ப நல்ல பையன்றது அப்படி சொல்லலாம். அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படி சொல்லுவோம் பாருங்க. அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு தான், அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்றதுக்கு அவளந்து, அவளந்து ரொம்பன்றதுக்கு தும்பா, நல்லன்றதுக்கு ஒல்லைய, பெண்ணுன்றதுக்கு உடுகி. அவளந்து தும்பா ஒல்லைய உடுகி அப்படி சொல்லலாம். அவரும் ரொம்ப நல்ல மனுஷன், நல்லவருன்றதை சொல்லுவோம் இல்லையா, அவரும் ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா அப்படின்றதுக்கு அவரந்து தும்பா ஒள்ளைய ஜனரு. அவரந்து தும்பா ஒள்ளைய ಜನರು, அவரந்து ತುಂಬ ಒಳ್ಳೆಯ ಜನರು அப்படின்னு சொல்லலாம். ஜனருன்னா மனுஷன் அப்படின்ற மாதிரி. அவரந்து ತುಂಬ ಒಳ್ಳೆಯ ಜನರು. ஓகேங்களா? அவரும் ரொம்ப நல்லவர். ஸோ அவரும் அவளும் அவனும் அப்புறம் நானும் நீயும் இதெல்லாம் அந்து மட்டும் லாஸ்டில் வருது, மீதி எல்லாம் முன்னாடி. அதே மாதிரி வேர்பு அதை வந்து நீங்கள் கவனிச்சிக்கணும். நான் வரும்போது திணி வரும், நீ வரும்போது யாழ முடியும், அவர் வரும்போது தாரே முடியும், பர்த்தாரே அப்படி முடியும், அவன் வரும்போது பர்த்தானே முடியும், அவள் வரும்போது பர்த்தாலேன்னு வரும். அப்புறம் வந்து என்னது, நான் நாங்கன்னும்போது பர்த்திவி வரும், நீங்கன்னும்போது பர்த்திரா வரும். இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ட்ஸ் நானும் நீயும் அப்படின்றது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you. Bye.